சேராது இயல்வது நாடு என்ற திருக்குறளை எடுத்து சொல்லி தான் அந்த பட்ஜெட் உரையை தாக்கல் பண்ணியிருக்கார். நம்ம குரல் எங்க போய் சேர்ந்தது? என்ன அழகா அந்த கோசல நாட்டை காட்டினார், உணர்ச்சி வசப்பட்டார். இந்த நாடு இப்படி இருக்குதேன்னு கொதிச்சு போயிட்டார். அவ்வளவு அடி வாங்கியிருக்கார். எல்லா இடத்துலையும் அப்படிதான் சார் இருக்கு. என்னையா வீடு, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல், ஒரு சொல்லும் வில்லும் வெளியில வருது. இல்லு ஒண்ணுதான் உங்க பகுதி. தாம்பரத்தில் ரெண்டு அம்மா நிற்குது சார் பஸ் ஸ்டாப்பிங்கில். பஸ்ஸு வருது. அந்த அம்மா சொல்லுது, அம்மா அந்த பஸ்ஸை நிறுத்து. அந்த அம்மா கோவம் வந்துடுது. ஏன் நீ நிறுத்த? நான் நிறுத்தினா அவர் நிறுத்த மாட்டார். ஏன்? அந்த டிரைவர் என் வீட்டுக்காரன், அதனால நீ நிறுத்து. வெளி உலகம் எப்படி கிடக்குது? குகனுடும் மயூரானியும் பின்பு குன்று சூழான் மகனுடும் அருவரானியம் எம்முழை அன்பின் வந்த அகனவர் காதலைய நின்னுடும் இளவரானியும் புகழரும் கானம் தந்து புதலரால் பொலிந்தான் உந்தைன்னு ஒரு ஒருமைப்பாட்டையே உருவாக்கி காட்டுறானே. அந்த ஒருமைப்பாடு இப்ப வரணுமா இல்லையா? இது சமுதாயம் இல்லையா? எல்லாரையும் சரி நிகர் சமம் தானே பாரதி. அந்த சொல்லுக்கு அந்த நேர்கோட்டில் கொண்டாந்து நிறுத்தணும் இல்லையா? சமுதாயத்துக்கு தான் ஏகப்பட்ட செய்திகளை கம்பன் பாடியிருக்கிறான், சொல்லியிருக்கிறான். இந்த சமுதாயத்துக்கு அது போய் சேரணும். ஏன்னா சுயநலத்தின் தன்மையிலே ஒதுங்கி போகிற சமூகமாக இருக்கு. ஆதங்கத்தோடு ஆக்ரோஷத்தோடு வெளியிட்டார். அப்படித்தான் பேசணும். ஒரு சமுதாயத்தை பார்க்க விரும்புகிற ஒரு போராளி மாதிரி தன்னை பாட்டு கற்பனை பண்ணின்னு பேசினார். இப்படி இல்லாம கம்பரு கும்பகர்ணம் மூலமா நன்றி ஓணம்னு சொன்னாரு, ராமர் குகனை சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னா நமக்கு ஒரு தூக்கம் வந்துடும். ஆனால் எப்படி அதை ஆளுமையோடு அந்த சொல்லாட்சி அதை கொண்டு வந்து அதை அழகா எப்பயுமே பாருங்க, உள்ளத்துக்குள் கருத்து உணர்வு பூர்வமாக ஐக்கியமாகிவிட்டால் உதடுகள் உச்சரித்துக் கொண்டே இருக்கும், சரளமான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி தமிழ் மாலையை தொடுத்து அன்னைக்கு சூட்டி மகிழ்ந்திருக்கிறார் விஜயகுமார். வாழ்க. இந்த பக்கம் பார்க்குற இந்த அம்மா கவலையே படாது, ஏறி பாடட்டும், என்ன பெருசா. வீட்டில் கூட அப்படிதான் ஒரு வார்த்தை பேசுவாங்க, நாங்கள் 9 வார்த்தை பேசுவோம்.